அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். இன்றைக்கி நாம் மட்டன் மும்தாஸ் கறி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சூப்பர் ரிச் டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்துருக்கோம். ஹாஃப் ஸ்பூன் உப்பு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூன் சோம்பு தூள், one table spoon garam masala, Nawabi garam masala use பண்ணியிருக்கோம். நல்ல மணம், டிஷ்ஷுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்குது. ஒன் ஸ்பூன் போட்டுக்கலாம். டூ ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன் ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். ஒன் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். இப்போ இப்போ குக்கரில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கணும். எண்ணெய் சூடாகணும். நாலு வெங்காயம், பச்சை மிளகா, எட்டு முந்திரி போட்டு வதக்கி வைக்கணும். என்ன இருக்கும் கலர் மாறணும். ஆயில் இல்லாமல் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதுவில் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு பெட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்கி, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு பேரோஸ் போட்டுட்டு ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பழுத்தி வச்ச மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன் கப் வாட்டர் ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டு ரெண்டு விசில் ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, முந்திரி ஒரு மிக்சரில் போட்டு மல்லி இலை, அரை கப் தயிர் போட்டு அரைச்சிக்கணும். எனக்கு ரெண்டு விசில் வெந்துச்சு. சஃபா சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு விசில் விடலனா அப்போது இன்னொன்று வாட்டி வேக வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூணு வடுகா போட்டுக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கணும். அப்புறமா ஒரு ஃபிஃப்டி கிராம் பட்டரை போட்டுக்கலாம். உங்களுக்கு ரிச்சாக க்ரீமி டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக நம்மளோட mutton curry ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மட்டன் பிடிக்கும்னு சொல்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy cooking!